Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பரான நல்ல ஹெல்த்தியான இறால் பிரியாணி எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய ஃபேமிலிஸில் பார்த்தீங்கன்னா, ஐயோ இறாலை ரொம்ப விலை ஜாஸ்தி, அதை போய் எப்படி வாங்கி சமைக்கிறது, மட்டன்னா கூட நம்ம ஒரு ஃபேமிலியில் நினைப்பாங்க மட்டன் வாங்கி குழம்பு வச்சிட்டா கூட ஒரு ரெண்டு வேளைக்கு ஆயிக்கும், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, இறால் வந்து இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து ஒன் கேஜி வந்து five hundred rupees, half K G தான் வாங்கியிருக்கோம் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸு. இறாலில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த லாப்ஸ்டர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா two thousand five hundred, three thousand அப்போல்லாம் வரும். ஆனால் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. இது வந்து சின்ன இறால் தான். இதை க்ளீன் பண்ணது ரொம்ப ரொம்ப ஈஸி. சில பேர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டே வந்து இறால் வந்து வாங்காமல் இருப்பீங்க. மட்டனில் எந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே மாதிரி இறாலையும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹார்ட்டுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த இறால் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாரம் வாரம் மட்டனே எடுத்து சாப்பிடாம ஒரு டைம் அது இந்த இறால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சமைச்சோம்னா கொஞ்சமாக தான் இருக்கும், பட் ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து நீங்கள் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கெலாம் இந்த கருவாடு ஸ்மெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த கடைங்கள்லாம் போனால் கருவாட்டு ஸ்மெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இது வந்து அந்த கடல் இறாலுங்கிறதுனால இதோட வாசம் வந்து பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் வந்து நீங்கள் பிரியாணி பண்ணுற பாத்திரம் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க. அந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம பிரியாணி மசாலா, சிக்கன் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இறால் போட்டுக்கோங்க. இறால் வந்து பாதி குக் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு அரிசி போட்டுக்கோங்க. லெமன் வந்து இப்போ நான் பிழிஞ்சு விட்டுருக்கேன், ஒரு அரை லெமனு. அதுக்கப்புறம் தயிர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரிசி மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் வேறு எதுவுமே சேர்க்கல, இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சிம்பிளாக செய்கிறேன், ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மிக்சியில் வந்து அந்த ஸ்பைசஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அரைச்சும் போட்டுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, பூண்டு இதை மட்டும் அரைச்சதோட ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசி போட்டு மூடி வச்சிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து சூப்பரான இறால் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்மளோட ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி காளான் பிரியாணி எப்படி செய்கிறது, வெஜிடபிள் பிரியாணி இதோட லிங்க்கெல்லாம் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து நல்லா சுட சுட சூப்பரான இறால் பிரியாணி வந்து தயிர் மட்டும் வச்சு சாப்பிட போகிறேன். இறால் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அப்படியே வந்து வெந்து போய் ரொம்ப லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டான ஸ்டேஜில் நீங்கள் வந்து அரிசி ஆட் பண்ணி நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அந்த அரிசி இதெல்லாம் வெந்து வரதுக்குள்ளே அந்த இறாலும் வந்து பாதி வந்து குக்காகி வந்துடும். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.